Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. அதற்கு பல்வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. இது வந்து சாத்தியமில்லாத ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழலில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இது வந்து பாஜகவினுடைய ஒரு வரட்டு கௌரவம் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான சொல்ல பயன்படுத்தியிருக்கிறாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
பாஜக அதாவது அவர்களுடைய கீழே விழுந்துட்டோம் ஆனாலும் மீசையில மண் ஓட்டலை என்ற கணக்கு போல தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. திரு சந்திரபாபு நாயுடு ஒரு சொடக்கு போட்டா, திரு நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு கண்ணசைத்தால் இந்த சட்டம் நிறைவேறுமா? இப்போ அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் என்ன? கேபினெட்டு கூடி ஒப்புதல் கொடுத்துச்சுன்னா அவங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்கும் தலையாடிட்டே போயிடுவாங்களா? இல்லை, என்ன என்ன ஜும்லாவை நடத்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறது பாஜக? தமிழ்நாட்டுடைய முதல்வர் தெளிவாக சொல்லியிருக்காரு, அவர்களுடைய வரட்டு கௌரவம், வரட்டு கௌரவத்திற்காக நம்முடைய அந்த மாநில அரசுடைய உரிமைகளை, கூட்டாட்சி தத்துவத்தை ஒடுக்குகிற வகையில இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை அறிவிக்கலாமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இப்போ ரொம்ப இல்லாஜிக்கலா இருக்கு இந்த ஒரே நாடு ஒரே சட்டம் அப்படின்றது, ஒரே தேர்தல் என்பது மிக இல்லாஜிக்கலா இருக்கு. ஏன் அப்படின்னா, மாநில அரசுகள் என்பது ஒவ்வொரு ஒரு அலகு, ஒன்றிய அரசு என்பது ஒரு அலகு, அரசாங்க அதிகாரத்துடைய அலகுகள் இது ரெண்டும். இப்போ வந்து ரெண்டுத்துக்குமே வந்து ஒரே இதாக தான் இருக்கணும் அப்படின்றது எதற்காக? மோடி அவர்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு எலெக்ஷன் வந்தால் என்ன என்ன வரட்டும், அந்தந்த அரசியல் கட்சிகள் வந்து பிரச்சாரம் செய்ய போகிறது.
மக்கள் பணிகளை பார்க்க முடியல.
யார் பணியை பார்க்க முடியல? இவர் போய் உலகத்திலேயே இல்லாத அதிசயமாக ஒரு பிரதமர் வந்து நூற்றுக்கணக்கான தேர்தல் பிரச்சார கூட்டங்களில் பேசினா இதுதான் பிரச்சனை. பிரதமர் பிரதமர் வேலையை பார்க்கட்டும், அரசியல் கட்சி தலைவர்னா அந்த கட்சி வேலையை பார்க்கட்டும். அவரு இவர் அரசியல் கட்சி தலைவர் இல்லைல்ல, பாஜகவுடைய கட்சி தலைவர் இவர் கிடையாதுல்ல. அப்போ பிரதமர் பதவி வேண்டாம், எனக்கு வந்து அரசியல் கட்சியோடைய இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இது பண்ணுங்க. உங்களுடைய ப்ரையாரிட்டி என்னவாக இருக்கிறது? ஸோ பாஜகவிற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் இவர்கள் வந்து எடுத்துக்கொண்டு அதற்கு வந்து கொள்கை முடிவு எடுப்பார்களா? அதுக்கு கேபினெட் அப்ரூவல் கொடுக்குமா? என்ன அபத்தமானது அப்படின்னா, இப்போ என்ன நடக்க போகிறது? இதெல்லாம் எந்த கிளாரிட்டியும் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஆந்திராவில் அரசு இருக்கு, ஆந்திரா அரசு கவுந்துருச்சுன்னா அப்போ நீங்கள் திருப்பி ஒட்டுமொத்த ஒன்றியத்துக்கும் மற்ற மாநிலங்களுக்கும் நடந்த தேர்தலை கலைச்சி விட்டு புதுசாக தேர்தல் நடத்துவீங்களா? இல்லை ஒன்றிய அரசே கவுந்து போயிடுச்சு 2029 டிசம்பரில், என்ன பண்ணுவீங்க? அப்போ எல்லா மாநில அரசுகளையும் கலைச்சிட்டு திருப்பி ஃப்ரெஷ்ஷாக தேர்தல் நடத்துவீங்களா? என்ன வேடிக்கை இதெல்லாம்?
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கும் பொழுது மக்களுக்கும் ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு தேர்தல் மாநிலத்துக்கும் சரி மக்களுக்கும் சரி அதோட முடிஞ்சுது. அதாவது அடிக்கடி தேர்தலுங்கும் போது மக்களுக்கும் ஒரு குழப்பம் ஏற்படும், அரசியல் கட்சிகளும் மக்கள் பணிகளை செய்ய முடியாத சூழல் ஏற்படும்.
இல்லை, தமிழ் செலவினங்கள் ஜாஸ்தியாக தான் ஆகும், குறையும் அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வாதம்.
செலவினங்களும் குறைக்கப்படும் சொல்றாங்க.
அதற்கு என்ன அடிப்படை, என்ன ஆதாரம்ன்றதை சொல்லணும். இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா, இந்தியாவில் வந்து ஜனநாயகம், உலகத்திலேயே இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டில் வந்து ஜனநாயகம் தழை தோங்குகிறது அப்படின்னும் பொழுது எவ்வளவு செலவு பண்ணால் என்ன இந்த ஜனநாயகம் தழை தோங்குவதற்காக? இது ஒரு இதுனா நீங்கள் வந்து செலவு இனம் வந்து குறையும் அப்படின்றாங்க. ஐயா, இப்போ ஒட்டுமொத்தத்துக்கும் ஒன்றா தேர்தல் நடத்தணும்னா அத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அந்த எலக்ட்ரானிக் பேலட்டிங் யூனிட்டு, எலக்ட்ரானிக் இஎம்யூவை வந்து இது இப்போ இவிஎம்ஸை வந்து ரெடி பண்ணணும். அதற்கு யார் பணம் கொடுப்பா? உங்களால் வந்து ஒரு மாநிலத்திலேயே ஒரு ஃபேஸில் தேர்தல் நடத்த முடியல. வெஸ்ட் பெங்காலில் 7 ஃபேஸில் தேர்தல் நடத்துறீங்க, மகாராஷ்டிராவில் 5 ஃபேஸில் தேர்தல் நடத்துறீங்க. அதற்கே உங்களுக்கு கேட்டால் எல்லாருமே வந்து ஒரு இடத்துல முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு வந்து அந்த இராணுவ படையினரோ துணை இராணுவ படையினரோ போவாங்க அப்படின்றீங்க. அதுவே முடியல. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் தேர்தல் நடத்தும் போது இந்தியாவுடைய இராணுவ படை, துணை இராணுவ படை, அரசு அதிகாரிகள் இவர்களுடைய எண்ணிக்கையெல்லாம் உயர்த்த போறீங்களா? எப்படி சாத்தியம் இது?
இல்லை, இவ்வளவு சிக்கல் இருக்கு. இப்போ நீங்க சொன்னது போல சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆதரவு அளிக்க மாட்டாங்க. இவ்வளவு சிக்கல் இருக்குன்னு தெரிஞ்சும் பாஜக இதை வந்து கொண்டு வருவதற்கு பின்னணி என்னன்றாங்க.
மடை மாற்ற வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய அரசியல் தட்பவெட்ப சூழ்நிலையை மடை மாற்ற வேண்டும். ஒரு நேரட்டிவை செட் பண்ணணும். நாங்கள் தான் கண்ட்ரோலில் இருக்கோம், அவங்க கண்ட்ரோலில் கிடையாது. கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து இதே போல தான் வக்ஃபு சட்டத்துக்கு வந்து கேபினெட் அப்ரூவல் கொடுத்துச்சு, கொண்டு வந்து நிறுத்துனாங்க பார்லிமெண்ட்ல. என்ன ஆச்சு? பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடி தானே போனாங்க. இன்னைக்கு ஜேபிசியில் இருக்குது. அதே போல் லேட்டரல் என்ட்ரி கொண்டு வருவோம் நாங்கள், கேபினெட் டெசிஷன் நாங்கள், யூட்டன் அடிச்சாங்களா? இண்டெக்ஸேஷன் நாங்கள், அப்புறம் அதுக்கு ஒரு யூட்டன் அடிச்சாங்களா? இப்போ வந்து மக்கள் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நலன் எதுவோ அதுதான் எடுபடும். அதை மறைத்து விட்டு எங்கள் ஜம்பம்லாம் பலிக்காது, பாஜகவுடைய ஜம்பம்லாம் இனிமேல் பலிக்காது, நாங்கள் வந்து அப்படி செய்வோம் இதை செய்வோம், அதெல்லாம் இனிமேல் பண்ண முடியாது. 240 இதுதான் 240உடைய வலிமை. ஏன் ராகுல் காந்தியை கண்டு இவ்வளவு அச்சப்படுறாங்க அப்படின்னா 240ல கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. எதிர்கட்சிகளை கண்டு அச்சப்படுகிறாங்க அப்படின்னா இதுதான். அவர்களால் தனித்தா ஒண்ணுமே செயல்பட முடியாது.
இப்போ உதயநிதி துணை முதல்வர் ஆவாரா, என்னைக்கு ஆவாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு திமுகக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. நேற்று அறிவாலயம் ஒரு பரபரப்பாக காணப்பட்டது. நேற்று அறிவித்திருவாடுன்னு பார்த்தாங்க. ஆனால் தொடர்ச்சியாக இப்போ உதயநிதி முதல்வர் இன்னைக்கு ஆவாரு, இப்போ ஆவாருன்னு சொல்லி ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்குல்ல. ஆனால் வந்து திமுகவுடைய தலைமை வந்து இன்னும் அதுக்கு சரியான முடிவு எடுக்கல. ஏன் இந்த சீனியர்களுக்கு உண்டான பிரச்சனையா உதயநிதி துணை முதல்வர் ஆகுறத வந்து சீனியர்கள் விரும்ப மாட்டாங்கன்னா பல்வேறு கேள்விகள் வந்து மக்களிடையே ஒரு இருக்கு இல்லையா? அதெல்லாம் எப்படி பார்க்க?
இது வந்து எல்லாம் வெறும் ஹேஷியங்கள். இதற்கு வந்து எங்களுடைய அந்த இளைஞரணி செயலாளர், விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே வந்து தெளிவான பதிலை சொல்லிட்டாரு. எல்லாரும் வந்து எல்லா அமைச்சர்களும் வந்து முதலமைச்சர்களுக்கு துணையாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
முதல்வருடைய ப்ரீராகேட்டிவ், முதல்வர் எப்போ வேணால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இதில் வந்து அவங்க ஒத்துக்கலையே இவங்க ஒத்துக்கல அது அதெல்லாம் எல்லாமே ஹேசியங்கள்.
இல்லை, என்ன சிக்கல் இருக்கு அவர் துணை முதல்வர் ஆவதற்குன்னு?
ஒரு சிக்கலும் கிடையாதுங்க, ஒரு சிக்கலும் கிடையாது. அதுதான் அவரே தெளிவாக சொல்லிட்டாரு, எல்லாரும் துணையாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. எந்த சிக்கலும் கிடையாது. திமுக என்பது வந்து ஒரு மிக மிக கட்டுப்பாடான இயக்கம், எந்த சிக்கலும் எதுக்குமே வராது.
இப்போ சீமான் போன்றவர்கள் வரக்கூடிய விமர்சனம் என்னன்னா, ஒரே குடும்பத்தில இருந்து தான் உங்களுக்கு துணை முதல்வர் கிடைப்பாரா, ஏன் மற்றபடி இவ்வளோ மூத்த தலைவர்கள் இருக்கிறாங்க, சீனியர்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் துணை முதல்வர் ஆக்க மாட்டீங்களா அப்படின்னு சீமான் போன்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை, இப்போ இந்த கேள்விக்கு பதில் வந்து நீங்கள் சொல்ற மாதிரி ஒரு துணை முதல்வர் நியமிக்கப்பட்ட பிறகு கேளுங்க, அப்போ பதில் சொல்றாரு. இப்போ துணை முதல்வர் யார் இருக்கா தமிழ்நாட்டில்? இருக்காங்களா யாராவது? இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த கேள்விக்கு பதில்? இப்போ
இப்போ செப்டம்பர் 28ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் பவள விழா பொதுக்கூட்டம் ஒன்று நடைபெறுது. அதில் கூட்டணி கட்சிகள் எல்லாம் அழைத்து கூட்டணி கட்சி தலைவர்களை மேடை ஏற்றுறதுக்காக ஒரு பிளான் இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல்வரும் அதில் கலந்துக்கிறதா ஒரு செய்தி இருக்குது. இதற்கான காரணம் வந்து ஒரு சொல்லப்படக்கூடியது என்னன்னா, ஏற்கனவே திமுக கூட்டணிக்குள்ள ஒரு சிக்கல் இருக்குது. இந்த பவள விழாவில் 2026 திமுக ஒரு அதிகமான இடங்களை வெற்றி பெறணும், அதுக்கு கூட்டணி கட்சிகளுடைய உதவி தேவை. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல கூட்டணி கட்சிகளோடு ஒரு சிறு சலசலப்பு இருக்கு, அதற்காக தான் இந்த பொதுக்கூட்டம்னு ஒரு பேச்சு இருக்குல்ல, அதை எப்படி பார்க்க?
இல்லாத இடத்துல ஒரு இதை உருவாக்குறது தான் ஊடகங்களுடைய வந்து வேலையாக இருக்கிறது. எந்த சலசலப்பும் இல்லை, கூட்டணியில் எந்த விரிசலும் இல்லைன்னு அண்ணன் திருமாவளவன் தெளிவாக சொல்லிட்டாரு. வேற எந்த கட்சியும் யாரும் கூட்டணியை பத்தி பேசல. ஆனாலும் கூட்டணியிலே சலசலப்பு இருக்கு. ஐயா, எப்பொழுதுமே திமுக வந்து எப்போ கூட்டம் நடத்தினாலும் எப்போ இது பண்ணாலும் எதிர்கட்சி தலைவர்களுக்கு உரிய மரியாதை, அவர்களை கூப்பிட்டு தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதுமே அந்த முப்பெரும் விழா என்பது வந்து திமுக சம்பந்தப்பட்ட ஒரு விழா. மற்ற கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு சென்றாலும் அது வந்து திமுகவுடைய விழா. ஆனால் பவள விழா என்னும் பொழுது அது வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஃபீட். 75 இயர்ஸ் இங்கே வந்து திராவிடத்தை வந்து தூக்கி நிறுத்தி இருக்கிறோம் அப்படின்ற வகையில் அது வந்து எல்லா எதிர்கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு, எல்லா கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு, கூட்டணி கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு வைத்தால் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அந்த பவள விழா 28ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது.
இப்போ மத்தியில் என்டிஏ தலைமையிலான ஆட்சி அமைந்த பிறகு வந்து அந்த கூட்டணி வலுவா இல்லை, சீக்கிரமே ஆட்சி கலைஞ்சிரும்னு எதிர்கட்சிகள்லாம் ஒரு சேர குரல் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்குள்ளே தான் ஒரு சலசலப்பு இருக்குது. உதாரணமாக ஹரியானால காங்கிரஸும் ஆம் ஆத்மியும் போடுற சண்டை, அவங்க ஒரு வேட்பாளர் நிப்பாட்டினா இவங்க ஒரு பதிலுக்கு ஒரு வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க. அதாவது என்டிஏ கூட்டணி உடைன்னு பார்த்தா இப்போ இந்தியா கூட்டணி உடைஞ்சிருச்சுன்னு ஒரு பரவாயில்ல ஒரு பேச்சு இருக்குல்ல.
இல்லை, என்டிஏ கூட்டணி ஆட்சியில் இருக்கு, இந்தியா கூட்டணி எதிர்கட்சி வரிசையில் இருக்கு. ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தான் அவங்க கூட்டணியை தக்க வச்சுக்கிறதுல கவனம் செலுத்த வேண்டும். அதற்கு தான் வந்து அப்படியே அள்ளி வீசியிருக்காங்க. 25,000 கோடி நீ எடுத்துக்கோ, 15,000 கோடியை நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் கொடுத்துருக்காங்க. அவர்கள் தான் பயப்பட வேண்டுமே தவிர இதில் வந்து கூட்டணி இருக்கா, கூட்டணியில் இல்லையா, அவங்க கோட்டை நிற்பாட்டுறாங்கன்றதெல்லாம் வந்து ஒரு மாநில தேர்தல். மாநில தேர்தலில் வந்து இந்தியா கூட்டணி இருக்கா இல்லையான்றதே ஒரு மாநில அளவிலான தேர்தலில் வந்து செயல்படுகிறார்களா இல்லையா அப்படின்றதுலே வந்து ஒரு இது. இந்தியா அளவில் தேர்தல், ஒன்றிய அளவில் தேர்தல்னும் பொழுது இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்குது. மாநில அளவு தேர்தலில் அவங்க தான் முடிவு பண்ணணும். அங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் தான் எது சரியாக வரும், அதை வந்து இந்தியா கூட்டணியோடு பொருத்தி பார்ப்பது என்பது சரியா என்று எனக்கு தெரியவில்லை.
தொடர்ச்சியாக இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வராரு, ஜாமீன்ல வராரு, கவிதா வராங்க, மணிஷ் சிசோடியா வராங்க, ஆம் ஆத்மி கட்சியினுடைய எல்லாருமே மேக்சிமம் வெளியே வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க.
இல்லை பாஜகவுக்கு ஒரு தேவை இருக்கிறது. பாஜக ஏன்னா எலெக்ஷன்ல காங்கிரஸ் உடைய அந்த வீரியமான பிரச்சாரத்துக்கு ஈடு கொடுக்க அரவிந்த் கெஜ்ரிவால் தேவைப்படுறாரு, அதனால ஜாமீன்ல விடுறாங்க. ஆனா செந்தில் பாலாஜி போன்றவர் வந்து உள்ள வைக்கிறது பாஜகவுடைய தேவை இல்லை, அவருக்கு பாஜகவுக்கு வர சொல்லி அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. தேவை இருந்தா வெளியே விடுறாங்க, தேவை இல்லைன்னா வெளியே விட மாட்டாங்கன்னு ஒரு பேச்சு இருக்குல்ல அது.
சரி, அமலாக்கத்துறை வந்து தெளிவாக வந்து பாஜகவுடைய அடியாள், மெர்சினரி அப்படித்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லையோ, யாரெல்லாம் பாஜகவிற்கு ஆதரவாக இருப்பாங்க, அவங்கள மிரட்டி வச்சுட்டாங்க, இல்லை அவங்க வந்து நன்கொடை கொடுத்துருக்காங்கன்னா அவங்களோட பெயிலுக்கெல்லாம் நோ அப்ஜெக்ஷன். மெடிக்கல் கிரவுண்ட்ஸில் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். இங்கே வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இதயத்தை பிளந்து வந்து சிகிச்சை செய்யப்பட்டு, அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு சிறையில் அடைச்சிருக்காரு. ஜெயில் பெயில் கொடுக்கக்கூடாது, ஹாஸ்பிட்டலுக்கே வந்து காவேரி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடாதுன்னு அப்போஸ் பண்ணி ஈவு இரக்கமற்ற ஒரு இயக்கம் தானே, நிறுவனமாகத்தானே வந்து அமலாக்கத்துறை இருந்தது. இதில் எந்த விதமான இதுவுமே இருக்க முடியாது. திரு சிபிஐயோடைய அந்த வழக்கு பெயில்லையே வந்து தெளிவாக உச்சநீதிமன்றம் வந்து அடி அடி நடிச்சுது. எப்படி அரெஸ்ட் பண்ணீங்க, எதுக்கு அரெஸ்ட் பண்ணீங்க, நீங்கள் இன்னும் வந்து கேஜிட்டு பாராட்டாக தான் இருக்கீங்க என்று தெளிவாக உச்சநீதிமன்றம் வந்து சமட்டி அடி கொடுத்திருக்கிறது. ஆனாலும் இவர்கள் வந்து அதையெல்லாம் உணர்வார்களா, உணர்ந்து செயல்படுவார்களான்னு தெரியல.
ஆனா உச்சநீதிமன்றம் தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்கிறாங்க, தொடர்ச்சியாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்குறாங்க. ஆனா செந்தில் பாலாஜிக்கு மட்டும் ஏன் அந்த தள்ளி போகுதுன்னே பாக்குறேன்.
இல்லை, தள்ளி போல தீர்ப்பு வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. தீர்ப்புக்காக தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சிருக்காங்க. Any time judgement will come, கண்டிப்பாக அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க.
இப்போ இறுதியாக இப்போ ராகுல் காந்தி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி முதல்வர் அவர்கள் ட்வீட் போட்டிருந்தாரு. எதிர்கட்சி தலைவருடைய உயிருக்கு ஆபத்து அப்படிங்கும்போது ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்கான அச்சுறுத்தலுக்கான ஒரு கேள்வி இல்லையா? இதை வந்து முதல்வர் சொல்லலாமான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, இது என்ன ஓப்பனாக த்ரெட்டு, வேற யாரோ த்ரெட்டு கொடுத்தா பரவாயில்லையே, ஓப்பனாக வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் இப்படியெல்லாம் பேசு வந்து எதை காட்டுகிறது? அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனை காமிக்குது. இன்னொன்று வந்து அவருக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஏன்னா அவர்கள் குடும்பத்தில் வந்து திருமதி இந்திரா காந்தி ஆகட்டும், திரு ராஜீவ் காந்தி ஆகட்டும், எல்லாருமே வந்து தீவிரவாதிகளால் வந்து கொல்லப்படுகிறார்கள். அவருடைய எஸ்பிஜி ப்ரொடெக்ஷனை எடுத்துட்டாங்க. திரு ராகுல் காந்தி அவர்களுடைய எஸ்பிஜி ப்ரொடெக்ஷனை எடுத்துட்டாங்க. அவர் வந்து இந்தியா முழுக்க வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவுடைய இளம் தலைவர் என்று எல்லாராலும் போற்றப்படுகிறார். மக்களிடையே ஒரு மிகப்பெரிய செல்வாக்கை பெற்றிருக்கிறார். எஸ்பிஜி ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுல என்ன தப்பு?
கொடுங்க. ஏன்னா அந்த த்ரெட் பெர்செப்ஷன் இருக்குல்ல, உங்க இங்கே இருக்கக்கூடியவர்களே இது பண்ணுறாங்க, மிரட்டுறாங்க. அதனால தான் தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து இப்படிப்பட்ட இதை வந்து அனுமதிக்க கூடாது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவருக்கு தகுந்த பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய முதல்வர் சொல்லியிருக்கிறார்.
நன்றி சார்.